நாதமுனிகள் இந்த மூவரின் பாசுரங்களையும் பிறகு ஒன்பது ஆழ்வார்களின் பாசுரங்களையும் சேர்த்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற நூலை இயற்ற தொடங்கினார். அன்பர்களே, நான் முன்பு சொன்னது போல் ஆண்டவனின் அம்சமாக திகழும் ஆழ்வார்கள் ஆண்டவனின் கல்யாண குணங்களை மக்களிடம் பாடி பரப்பி நல்லொழுக்கம், நல்ல பண்பு, நல்ல பக்தி போன்றவற்றை மிளரச் செய்தார்கள் என்பதில் ஐயமே இல்லை. கடும் மழை பொழிதாலும் இருள் விலகுவதற்காக இவர்கள் இயற்றிய திருவிளக்கு இன்றும் மனிதகுலம் தழைக்க உதவி செய்கிறது. பக்தி பணுவல்களாக அந்தாதி பாடியவர்கள் பாடிய அந்த மூன்று ஆழ்வார்கள் அவதரித்த நாட்கள் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் பண்ணுக்கும் கிடைத்த வரங்களாகும் என்று சொல்லி இந்த அளவில் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.